NLCக்கு நிலம் கையகப்படுத்தும் மத்திய அரசு விவசாயிகளுக்கு உரிய விலையை அளிக்க வேண்டும். நெய்வேலியில் எடப்பாடி பழனிச்சாமி பேச்சு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார சுற்றுப்பயணமாக cuddalore மாவட்டத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிச்சாமி வருகை புரிந்தார். தொடர்ந்து cuddalore, பண்ருட்டி ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டவர் இறுதியில் நெய்வேலி இந்திரா நகர் ஆர்ச்கேட் எதிரே பிரச்சாரம் மேற்கொண்டார். cuddalore தெற்கு மாவட்ட செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் ஏற்பாட்டில் எடப்பாடி பழனிச்சாமிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிச்சாமி, NLCயின் 5% பங்கை தனியாருக்கு விற்பனை செய்ய விடாமல் அதனை புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியில் பெறப்பட்டது. ஆனால் தற்பொழுது உள்ள ஆளும் திமுக மற்றும் கூட்டணி காங்கிரஸ் கட்சி அதனை கண்டு கொள்ளவில்லை எனவும், NLCக்கு விவசாயிகளிடம் இருந்து நிலம் கையகப்படுத்தப்படுவதற்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும், நானும் ஒரு விவசாயி என்ற அடிப்படையில் மத்திய அரசுக்கு வலியுறுத்துகிறேன் என்றார். மேலும் ஊழல் மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவு தமிழ்நாட்டில் அதிக அளவு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஊழலற்ற ஆட்சி அமைய வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் பேசினார்.